இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் முழுவதும் இறைவனின் உடனிருப்பை நீங்கள் உணர்ந்து வாழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் அமைதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம். அமைதி ஓர் ஆனந்த அனுபவம். அமைதி என்ற வார்த்தையே அழகிய கவிதைதான். இந்த உலகில் வாழும் அனைவரும் விரும்பி தேடுவது அமைதியைத்தான் என்பதை நாம் யாரும் மறுக்க முடியாது. நம் அகமும் புறமும் ஆனந்தமாய் தேடுவது அமைதியைத்தான் என்று நாம் நன்றாகவே அறிந்திருக்கிறோம். அமைதி அனைத்தையும் அறிந்து கொண்டு வெளிக்காட்டாத ஒரு தெய்வீக ஞானம் என்றே சொல்லலாம். அமைதி கோழையின் அறிகுறி அல்ல. சிலருக்கு அமைதியும் ஒரு வீரத்தின் அடையாளம். அமைதியும் ஓர் அழகுதான். அமைதியோடு வாழ்வதெல்லாம் அவரவர் பெற்ற வரம் என்பதை உணராமல் நம்மில் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்றாடம் பூக்கும் பூக்களின் அதிசயத்தை பார்த்தால் அவைகள் ஒரே சமயத்தில் இருவேறு வேலைகளைச் செய்வதை நம்மால் உணர முடியும். வாசம் வீசிக்கொண்டே புன்னகை புரிகிறது. ஓடி வரும் நதியிலும் வீசும் தென்றலிலும் புல்லின் மேல் விழும் பனித்துளியிலும் வானத்தின் மேலிருந்து விழும் மழை துளியிலும் ஆழ்கடலின் ஆழத்திலும் ஒரு விதமான அமைதி இருக்கத்தான் செய்கிறது. ஆக அமைதி எல்லோரிடத்திலும் இருக்கிறது. அந்த அமைதியை நாம் சீர்குலைத்து கொண்டிருக்கிறோமா, இல்லை அப்படியே விட்டு விடுகிறோமா என்பதுதான் இங்கு கேள்வியாக அமைகிறது. இன்று வீடுகளிலும் சரி நாடுகளிலும் சரி அமைதியில்லா தன்மை இருப்பதை காண்கிறோம். இதற்கெல்லாம் காரணம் என்னவாக இருக்க முடியும் என்று யோசித்து பார்த்திருக்கிறோமா என்று நம்மை கேட்டு பார்ப்போம். இன்று மனிதர்களாகிய நாம் எல்லாம் இருந்தும் நிம்மதி இல்லாமல் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு சுயநல கோட்டைக்குள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றோம். நுகர்வு கலாச்சாரம் நம்மை அடிமைப்படுத்துகிறது. எல்லாவற்றையும் அடைந்தே தீர வேண்டும் என்ற வெறித்தனம் தலை தூக்கி ஆடுகிறது. இன்றைய உலகில் அன்பு, பாசம், உறவு, மனிதநேயம், மகிழ்ச்சி, சுதந்திரம் மறைந்து பகை, வெறுப்பு, கோபம், போர், மதவாதம், தீவிரவாதம் என்ற வெறித்தனமான செயல்கள் மானுடத்தையே சிதைத்துக் கொண்டிருக்கின்றன. எங்கும் அமைதி, எதிலும் அமைதி வேண்டும் என்றால் மனிதர்கள் மதிக்கப்பட வேண்டும், மானுடம் பாதுகாக்கப்பட வேண்டும். உலகெங்கும் போர் இல்லாத, பஞ்சமில்லாத, பகையில்லாத ஒரு நிலையை நாம் உருவாக்க வேண்டும்.
இதனை உருவாக்க நாம் முயல்கிறோமா என்ற கேள்வியை நமக்குள்ளே எழுப்புவோம். பசியும் பிணியும் பகையும் நீங்கி வசியும் வளனும் சுரக்கென வாழ்த்தி என்று இளங்கோவடிகள் பாடிய பாடல் வரி நாட்டு வளத்தையும் மக்கள் நலனையும் இணைத்து காட்டி மனிதாபிமான தத்துவ ஞான கருத்தை வெளிப்படுத்துகிறது. வீட்டிலும் நாட்டிலும் இவ்வுலகிலும் நாம் வாழும் இல்லங்களிலும் நிறுவனங்களிலும் உண்மையான அமைதி கிடைக்க உண்மையாக உழைப்போம். அமைதியை நிலைநாட்டுவோம். போர்களே இல்லா உலகில் பூமியே அமைதி என்கிறோம். சண்டைகள் இல்லா நாட்டில் மனிதர்களே அமைதி என்கிறோம். அன்பினால் சூழ்ந்த வாழ்வு மனதினில் அமைதி என்கிறோம். அமைதி ஒன்றே மனிதருக்கு விடுதலையை, மகிழ்ச்சியை, சமாதானத்தை பெற்றுத் தருகின்றது. புனித பவுல் பிலிப்பிய மக்களுக்கு, நீங்கள் என்னிடம் கற்றுக்கொண்டவை, என் வழியாய் பெற்றுக்கொண்டவை, என்னிடம் கேட்டறிந்தவை, என் வாழ்வில் நீங்கள் கண்டுணர்ந்தவை யாவற்றையும் கடைபிடித்தால் அமைதி அருளும் கடவுள் உங்களோடு இருப்பார் என்கிறார். கடவுளில் நாம் கண்ட உணர்ந்த அமைதியை இவ்வுலகமும் பெற்று வாழ நம்மால் முடிந்த முயற்சிகளை எடுப்போம். அப்போது அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனத்தையும் பாதுகாக்கும். நமது உடலுக்கு தேவைப்படும் சிறந்த சிகிச்சை அமைதியான மனமே. உலகத்திலே மனிதன் அதிகம் விரும்புவதும் ஆசைப்படுவதும் அமைதியும் நிம்மதியும் தான். தெளிந்த நீரோடையில் தெளிவு ஏற்படுவது போல மனித மனம் அமைதியாக இருக்கும் போதே ஞானம் பிறக்கும் என்பதை உணர்ந்து அமைதியை நம் வசமாக்குவோம். அதுவே நமக்கு மன நிம்மதியை கொடுக்கும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் அமைதியின் பாதையில் பயணித்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இறைவனோடு உரையாட இன்று நீங்கள் நேரம் ஒதுக்கினீர்களா?
நீங்கள் இறைவனிடம் வேண்டும்போது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுவிட்டீர்கள் என நம்புங்கள். நீங்கள் கேட்டபடியே நடக்கும்.
இன்று நீங்கள் உங்கள் அருகில் இருப்போரை அன்பு செய்ய மறுத்தீர்களா?
உங்கள் அன்பு கள்ளமற்றதாய் இருப்பதாக.
தீமையை வெறுத்து நன்மையையே பற்றிக் கொள்ளுங்கள். உடன் பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளம் கனிந்த அன்பு காட்டுங்கள்.
இன்று நீங்கள் ஒருவரை ஒருவர் மன்னித்து வாழ்ந்தீர்களா?
மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணகத் தந்தையும் உங்களை மன்னிப்பார்.
இன்று நீங்கள் செய்வது தீயது என தெரிந்தும் அதனை செய்ய ஆவல் கொண்டீர்களா?
நன்மை செய்வதில் மனம் தளராதிருப்போமாக. நாம் தளர்ச்சி அடையாதிருந்தால் தக்க காலத்தில் அறுவடை செய்வோம்.
இன்று நீங்கள் உங்களோடு வேலை செய்பவர்களிடம் கோபத்தோடு நடந்து கொண்டீர்களா?
முழு மனத்தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரையொருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்து கொள்ள முயற்சி செய்யுங்கள்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் நமது செயல்களால் இறைவனையும் நம்மை சுற்றி வாழும் சமூகத்தையும் மனநோகச் செய்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா, இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமையெல்லாம் ஏதமும் நீக்கி நீயமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்து பதிலளியும். ஏனெனில் நான் எளியவனும் வறியவனும் மாவேன். என் உயிரை காத்தருளும். ஏனெனில் உம் மீது நான் பற்றுடையவன். உம் அடியானை காத்தருளும்.
நீர் நீரே என் கடவுள், உம்மீது நான் நம்பிக்கை கொண்டுள்ளேன். என் தலைவரே, எம்மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். உம்மடியானின் மனதை மகிழச் செய்யும். என் தலைவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஏனெனில் என் தலைவரே, நீர் நல்லவர், மன்னிப்பவர். உம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் பேரன்பு காட்டுபவர். ஆண்டவரே, என் வேண்டுதலுக்கு செவிகொடும். உம் உதவியை நாடும் என் கூக்குரலை கேட்டருளும்.
என் துன்ப நாளில் உம்மை நோக்கி மன்றாடுவேன். நீரும் எனக்கு பதிலளிப்பீர். என் தலைவரே, தெய்வங்களுள் உமக்கு நிகரானவர் எவருமிலர். உம் செயல்களுக்கு ஒப்பானவை எவையுமில்லை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
ஆமென். என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் எஸ்ரா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஏழு முதல் எட்டு, பனிரெண்டு மற்றும் பதினான்கு முதல் இருபது முடிய. பதிலுரை பாடல். திருப்பாடல் அதிகாரம் நூற்றி இருபத்தி இரண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஐந்து முடிய. புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசுவின் தாயும் சகோதரர்களும் அவரிடம் வந்தார்கள். ஆனால் மக்கள் திரளாக இருந்த காரணத்தால் அவரை அணுக முடியவில்லை. உம் தாயும் சகோதரர்களும் உம்மை பார்க்க விரும்பி வெளியே நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று அவருக்கு அறிவித்தார்கள். அவர் அவர்களை பார்த்து, இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவார்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் இறை வார்த்தைக்கு செவிமடுத்து வாழவும் ஆண்டவரின் கட்டளைகளை நமதாக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும்போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உம்மடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கின்றீ. ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரயேலுக்கு பெருமை, இஸ்ரயேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும்போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து செபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
செப்டம்பர் இருபத்து மூன்று புனித பியோ. இத்தாலி நாட்டிலுள்ள பியத்தரசினா பகுதியில் வாழ்ந்த கிராசியோ ஃபோர்ஜியோன் மரிய ஜியூசப்பா தே நுன்சியோ பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஏழாம் ஆண்டு மே இருபத்தைந்தாம் நாள் பிறந்தார் பியோ. பிரான்செஸ்கோ ஃபோர்ஜியோனே என்ற இயற்பெயரைக் கொண்ட இவர் தன் பதினாறாவது வயதில் மோர்கோனே நகரிலிருந்த கப்புச்சின் சபையில் நவத்துறவியாக சேர்ந்தார். கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழாம் ஆண்டு ஜனவரி இருபத்தேழாம் நாள் நித்திய வார்த்தைப்பாடு கொடுத்த பியோ ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பத்தாம் நாள் குருவாக அருட்பொழிவு பெற்றார். கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபதாம் நாள் ஆண்டவர் இயேசுவினை ஐந்து காயங்களோடு காட்சியாகக் கண்ட அருட்தந்தை பியோ மரண வேதனையினை அனுபவிக்க ஆண்டவரின் ஐந்து காயங்களும் இவரின் உடலில் தோன்றியது. தனது ஆற்றுப்படுத்துதலால் பல்வேறு குடும்பங்களில் நிலவிய சிக்கல்களைக் களைந்து சமாதானத்தினை ஏற்படுத்திய அருட்தந்தை பியோ இரண்டாம் உலகப் போரில் பாதிக்கப்பட்டவர்கள் மன அமைதி பெறுவதற்காக துன்புறுவோரின் ஆறுதல் இல்லத்தினை நிறுவினார். ஜெபமே இறைவனின் இதயத்தை திறக்கும் திறவுகோல் என்று கூறிய பியோ தன்னை அணுகிய அனைவருக்கும் இறைவனின் தனிப்பெரும் கருணையினை எடுத்துரைத்தார். ஜெபிக்கும் ஏழைத் துறவியாக இருக்க ஆசைப்படுகிறேன் என்று கூறி ஐந்து காய வரமுடன் அனைத்து வேதனைகளையும் தாங்கிக் கொண்டு ஜெபத்தில் வாழ்ந்த அருட்தந்தை பியோ ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்து மூன்றாம் நாள் விண்ணகம் சென்றார். ஒப்புரவு அருட்சாதனம் வழியாக மக்களுடைய பாவங்களை மன்னித்து சிறந்த ஆன்ம வழிகாட்டியாக திகழ்ந்த அருட்தந்தை பியோவினை திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு ஜூன் பதினாறாம் நாள் புனிதராக உயர்த்தி தன்னார்வ தொண்டர்களின் பாதுகாவலராக அறிவித்தார். புனித பியோவின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் மாதத்திற்கு ஒருமுறையேனும் நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து நமது பாவங்களுக்காக ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நாம் இரக்கத்தின் ஜெபமாலை ஜெபித்து இறைவனின் அருளை நிறைவாக பெற்றுக்கொள்வோம்.
என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கடவுளின் மாபெரும் செயல்களை எண்ணி பார்ப்போம். இன்று காலை நாம் எழுந்ததிலிருந்து இதோ இந்த இரவு நேரத்திலே தூங்கப் போகும் வரை நாம் அநேக நன்மைகளை கடவுளிடத்தில் நாம் பெற்றிருக்கிறோம். நாம் நன்றியுள்ள பிள்ளைகளாக கடவுளை போற்றி புகழ்வோம். இன்றைய தினத்திலே பிரிந்து கிடக்கின்ற குடும்பங்களுக்காக நாம் மன்றாடுவோமா? எங்கள் அன்பை உருவானே ஆண்டவரே, குடும்பமாக மனிதனை நீர் படைத்தீர். அவன் குடும்பமாக வாழ வேண்டும் என்று நீர் ஆசைப்பட்டீர். ஆமேசுவே, திருக்குடும்பமாக வாழ்ந்து இந்த குடும்பத்தினுடைய மேன்மையை நீர் எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறீர். ஆண்டவரே, இன்றைக்கு சுயநலத்தினால், பலவிதமான கௌரவ பிரச்சனைகளினால், தான் தான் பெரியவன் தான் தான் பெரியவள் என்ற எண்ணங்களினால் குடும்பங்கள், அநேக குடும்பங்கள் பிரிந்து போய் கிடக்கின்றன. இந்த அவல நிலையை, இந்த கவலையான நிலையை நாங்கள் எண்ணி மனம் வருந்துகிறோம். ஆண்டவரே, என் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும் ஐயா. குடும்பத்தின் மேன்மை நீர் என் பிள்ளைகளுக்கு உணர்த்தும்படியாய் கேட்கிறோம். இந்த குடும்பங்களெல்லாம் இணைந்து உமக்கு சான்று பகரக்கூடிய, உமக்கு சாட்சியம் பகரக்கூடிய, உம்மை மகிமைப்படுத்தக்கூடிய நேரத்தை நாளை நீர் விரைவில் எங்களுக்கு தாரும். பிரிந்து போயிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் இணைக்க வேண்டும். அவர்கள் மனமாறி மீண்டுமாய் ஒன்று சேர வேண்டும் என்று நாங்கள் இந்த நேரத்திலே உருக்கத்தோடு கண்ணீரோடும் ஜெபிக்கிறோம். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, உமது பிள்ளைகள் இவர்களுக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே, தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவையின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோ.
கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீர். உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவை இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னை மரியா போற்றி. ஆமென்.